அப்போது கூட விடுதலை புலிகள் அந்த வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கான கொடை வழங்கு நாடுகளின் அல்லது கொடை வழங்குனர்களின் மாநாட்டில் தாங்கள் பங்கெடுக்க வேண்டும், அவர்கள் அவர்களுடனான உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்ற கருத்துக்களை கூட இலங்கை அரசு முற்று முழுதாக நிராகரித்து பேச்சுவார்த்தையை முறியடித்திருந்தது. அதனை பலரும் தென்னிலங்கையில் இப்போது இலங்கை அரசாங்கத்துக்கு உதாரணமாக காட்டுகிறார்கள். ஐஎம்எஃப் வந்து அதனைத்தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றை கூறினார். ஐஎம்எஃப்ஐ எங்களுக்கு வந்து ஒரு புறப்பலத்தை சோல்வ் பண்றா என்றுதான் என்றுதான் நாங்கள் நினைத்தோம். ஆனால் புறப்பலத்தை கிரியேட் பண்றது அவர்களாகத்தான் இருக்கிறது. அபிவிருத்தி திட்டங்கள், அதை மக்களுடன் இணைந்து அவர்களின் செயல் திட்டங்களில் பணியாற்றுவதை நாங்கள் இந்த சிவில் அமைப்புகள் அதில் தோல்வி கண்டிருக்கின்றன. அந்த தோல்வியை கொடுத்தவர்கள் யார் என்றால் புலம்பெயர் தேசத்து மக்கள். எங்கள் வாக்குகளை இந்த அதான் இந்த சிங்கள தேசத்துக்கு, சிங்கள வா வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க கூடாது என்பதை நாங்கள் உணர வேண்டிய ஒரு தருணம். அந்த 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 ஒரு சின்ன ஒரு கருப்பொருளே சிங்கள அரசுக்கு மிக பாரிய ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது. எல்லா சிங்கள தலைவர்களிடமும் தோல்வியடைந்த ஒரு அரசியல்வாதியாகத்தான் பார்க்கின்றார். அதாவது கிட்டத்தட்ட எட்டு அரச தலைவர்களுடனும் பேசியவர். ஆனால் எட்டு அரசியல் த அரச தலைவர்களாலும் சிங்கள அரச தலைவர்களாலும் ஏமாற்றப்பட்டவர் என்று கூறுகிறார்கள். இவரின் மரணம் வந்து எதிர்வரும் காலத்தில் இந்த ஆஹ் அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு எதனை எவ்வாறு நாங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணமாக இவரின் மரணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு இணைகின்றார். வணக்கம் அரசு.
வணக்கம் நானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை தீவில் ஒன்றுதான் முக்கியமாக நடைபெறுகின்றது. அரசுக்கு தலைவருக்கான தேர்தல் தொடர்பாகத்தான் அங்கே அதிகமாக பேசப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது பெரியொரு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. இதனால் தெற்கிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் தாயகம் நோக்கி செல்வதை அவதானிக்கக்கூடிய இருந்தது கடந்த சில மாதங்களாக. அந்த நிலைமை இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. அரசவர்களே, சர்வதேச நன்கொடையாளர் நாள் என்று ஒரு நாளை கொண்டாடப் போகின்றாராம் அரசு தலைவருக்கான வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்கள். இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது?
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வடக்கில கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட வர்த்தக மையத்தை தீயிட்டு கொளுத்தியவர்கள். தமிழ் மக்களோட கடல் வளத்தை வந்து இந்திய மீனவர்கள் அள்ளி சென்றாலும் அதனை கண்ணும் காணாமல் விட்டு தமிழ் மக்களின் பொருளாதார வளத்தை அழிக்க நினைத்தவர்கள். மயிலத்தனமது மா மாதவனையிலே இருக்கின்ற பால் பண்ணைகளுக்கான பால் உற்பத்தியை செய்கின்ற அந்த பால் பண்ணைகளுக்கான மாடுகளை கூட மேய்ச்சல் தரைகளை அபகரித்து அதனை இல்லாது செய்து, அதாவது எந்த நாளும் தமிழ் மக்களின் பொருளாதாரத்தை சீரழிப்பதில் குறியாக இருந்தவர்கள் இப்போது பொருளாதாரம் பற்றி பேசுகிற அளவுக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்து உருவாக்கம் கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. சஜித் பிரேமதாச அவர்கள் வடக்கு கிழக்கில் வந்து சர்வதேச நன்கொடையாளர்களின் மாநாடு ஒன்றை தான் நடத்தப் போவதாக கூறியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அந்த கொடை வழங்கும் நாடுகளின் கூட்டத்தில் விடுதலை புலிகளை கலந்து கொள்ள வாஷிங்டனில் இடம்பெறுகின்ற இடம்பெற்ற அந்த கூட்டத்தில் விடுதலை புலிகளை கலந்து கொள்ள விடாமல் தடுத்ததில் இருந்துதான் அந்த நோர்வேயினான அமைதி முயற்சிகள் சிதறிப்போக ஆரம்பித்திருந்தது. அப்போது கூட விடுதலை புலிகள் அந்த வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கான கொடை வழங்கு நாடுகளின் அல்லது கொடை வழங்குனர்களின் மாநாட்டில் தாங்கள் பங்கெடுக்க வேண்டும், அவர்கள் அவர்களுடனான உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்ற கருத்துக்களை கூட இலங்கை அரசு முற்று முழுதாக நிராகரித்து பேச்சுவார்த்தையை முறியடித்திருந்தது. ஆனால் இப்போது கொடை வழங்கு நாடுகளின் மாநாட்டை நடத்துவதற்கு இறங்கி வர்ற அளவுக்கு இது ஒரு அழுத்தத்தை கொண்டு வர வந்திருக்கிறது என்று சொன்னால் மிக மிக முக்கியமானது ஒரு திருப்பம். அவர் கூறுகிறார் என்னென்றால், மேல் மாகாணம் வந்து கிட்டத்தட்ட இலங்கையின் ஜிடிபியில் வந்து நாற்பத்தி ரெண்டு விகிதத்தை கொடுக்கிறது என்றும், ஏனைய எட்டு மாகாணங்களும் ஐம்பத்தி எட்டு விகிதத்தை தான் கொடுக்கிறது என்று சொல்லியும், இதில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரை கிழக்கை பொறுத்தவரையில் ஐந்து விகிதத்தை தான் அது கொடுக்கிறது என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். அதாவது அங்கு எந்த ஒரு தொழிலை மேற்கொள்ள விடாதும், எந்த ஒரு தொழில் முயற்சி இடம்பெற்றாலும் அதனை தடுப்பது, அதனை எரிப்பது அல்லது அதனை இல்லாது செய்வதாக செய்தவர்கள் நீங்கள். அந்த மா மாகாணங்களின் பொருளாதார அபிவிருத்தியை சிதைத்தவர்கள் நீங்கள். இப்போது அதை கொண்டு வருவதாக கூறுகிறீர்கள். என்னென்று சொன்னால், இந்த மக்கள் இந்த வாக்கு வாக்கை க எடுப்பதற்கு. ஏனென்றால் தென்னிலங்கையில் இப்போது அரசு தலைவர் தேர்தலை நடத்துவதா இல்லையா அல்லது பிற்போடுவதா என்ற பாரிய இழுபறிகளில் அவர்கள் நிற்கின்றார்கள். யாரும் வெல்ல முடியாத ஒரு நிலை. அப்ப இப்போது மஹிந்த ராஜபக்சவின் சீனாவுக்கு போட்டு வந்த பிற்பாடு அவரும் இன்னொரு கட்சியை அல்லது இன்னொரு ஆஹ் வரை களமிறக்கினால் வந்து மிக பாரிய ஒரு சிக்கலில் வந்து முடியும். இப்ப இந்தியா தற்போது ஒரு சஜித் பிரேமதாசாவை அழைத்திருக்கின்றது புதுடில்லிக்கு வருமாறு என்னும் போது இந்த பூகோள அரசியல் வந்து அங்கு மிக பாரிய தாக்கத்தை உண்டு பண்ணுகின்றது. இது கட்சிகளில் பாரிய பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே அந்த ஐம்பது சதவீத வாக்குகளை வந்து இவர்கள் பெறுவார்களா என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற இந்த நேரத்துல இப்ப தமிழ் மக்களின் வாக்குகளுக்காக வீசப்பட்ட வலையாகத்தான் நீங்கள் இதனை பார்க்கலாம்.
அந்த அழுத்தம் தொடர்ச்சியாக பிரயோகிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலர் விரும்புகிறார்கள். அப்பொழுதுதான் இவர்கள் தமிழர் பக்கம் திரும்பி பார்ப்பார்கள் என்று கூறப்படுகின்றது.
இதை இதைத்தான் தந்திரமாக எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் என்று சொல்லும் பொழுது நான் கூறுவது சிவில் சமூகம், அவர்கள் இது தொடர்பாக துறைசார் நிபுணர்களை சந்தித்து எவ்வாறு இதை கையாள வேண்டும் என்று காத்திரமாக செயல்படுவார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் இன்னும் தொடர்ச்சியாக பாரிய அழுத்தத்தை கொடுக்கும் ஒரு சந்தர்ப்பம். இப்படித்தான் எங்களுடைய அரசியல் இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் வேறு வேறு வழிகளில் த எவ்வாறு நாங்கள் எங்களுடைய விடிவை பெறலாம் என்று போராடி கொண்டிருக்கின்ற காலத்தில் எந்த ஒரு விதத்திலும் வளமையாக எடுத்துச் செல்கின்ற விதத்தினூடாக ஒன்றுமே பெற முடியாத நிலையில் வேறு வேறு வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதில் எங்கள் எல்லோருக்குமே தெரியும் இதனுடைய முடிவு என்ன என்று. ஆனால் இங்கே வேறு ஒரு விடயத்தை சாதிக்க பார்க்கிறோம் என்றதை புரிந்து அதற்காக செயல்படுவராக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இனி இந்த தேர்தல் தொடர்பாக இப்ப நீங்க பொது வேட்பாளர் தொடர்பாக எவ்வளவு அழுத்தம் பிரயோகிக்கப்படுகின்ற என்று நீங்க கூறும்பொழுது சஜித் பிரேமதாச அவர்களுடைய செயல்பாடுகள் தொடர்பாக கூறினீர்கள், இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் கூறுகின்ற நேரத்தில் தேர்தலை நடத்த தடை விதிக்குமாறு கோரி அடிப்படை உரிமை மனு தாக்கப்பட்டிருக்கின்றது உயர் நீதிமன்றத்தில். இது என்னத்துக்காக?
அரசு தலைவர் தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு, அதை அதை நடத்துவதற்கு தடை கோரி வந்து ஒரு வர்த்தகரின் ஊடாக இந்த தேர்தல் இந்த வழக்கொன்றும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஒரு வர்த்தகர் ஒருவர் தனிப்பட்ட ரீதியாக. ஆனால் தனிப்பட்ட ரீதியாக என்று கூற முடியாது, அதற்கு பின்னால் வெவ்வேறு சக்திகள் இருக்கலாம். ஆனால் இப்ப அடுத்த வளமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தடைக்கு எதிராக இன்னொரு வழக்கை போட்டிருக்கிறார்கள். அதை இன்னும் மேலும் வழக்குகளை போடுவதற்கு இப்ப உதாரணமாக ஜி எல் பீரிஸை பொறுத்தவரையில் அவர் கூட தனது வழக்கறிஞர்களுடன் கலந்து ஆலோசித்து வருவதாக கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரை சொல்கிறார், எப்படி என்றாலும் தான் தன் நான் தேர்தலை நடத்த நடத்துவேன் என்று. ஆனால் அவரும் வந்து அவர் முன் மக்களுக்கு அதனை கூறிக்கொண்டு அவரின் பின்னணியில் தான் இந்த தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சிகள் இடம்பெறுகிறதா என்றால் என்பதும் ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது இருக்கின்றது. ஏனென்றால் சஜித் பிரேமதாச ஒன்றை கூறுகிறார், அரசியல் அமைப்பை மீறி ரணில் விக்ரமசிங்கா தேர்தலை பின்போடுவதை தாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று. அப்ப அவரின் கருத்தின்படி பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கா தான் இந்த தேர்தலை பின்போடுவதற்கான ஒரு முயற்சியை முன்முயற்சியை மேற்கொள்வதாக. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் திரைசேரியின் ஒரு உதவி செயலாளர் கூட அண்மையில் வந்திருந்தார். அவர் வந்த வந்திருந்த போது சஜித் பிரேமதாசா ஒன்றை கூறியிருந்தார், அதாவது I M F தற்போதைய உடன்பாடுகள் அனைத்தையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீள் பரிசீலனை செய்வோம் என்று சொல்லி. அடுத்ததாக I M F நிதி மறுசீரமைப்பு செய்தது என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்கா மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும் இந்த கென்யாவில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகள் வந்து அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அது தென்னிலங்கை ஊடகங்கள் அதனை தெளிவாக கொண்டு வந்திருக்கின்றன. இவர்கள் நிதி அதாவது பொருளாதாரத்தில் மீண்டு விட்டதாக கூறுவதெல்லாம் அத்தனையும் பொய் என்று சொல்லியும் இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை நாங்கள் இன்னும் ஓரிரு வருடங்களுக்கு சந்திப்போம் என்றும் கூறியிருக்கின்றனர் கூறியிருக்கிறார். அதாவது கென்யாவில் உங்களுக்கு தெரியும், கென்யாவில் அரசு தலைவர் ரூட்டோ அவர் வந்து அரசு தலைவர் தேர்தலில் நின்று வெற்றியீட்டிய போது இந்த I M F process வந்து ஒரு அப்பதான் ஆரம்பித்து போய்கொண்டிருந்தது. அதன் ஒரு நடுப்பகுதியில் தான் அவர் அரசு தேர்தல் தேர்தலில் வென்றிருந்தார். ஆனால் இரண்டாவது வருடம் அவரை பதவி விலக கோரி அங்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், உங்களுக்கு தெரியும், கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் கைப்பற்றப்பட்டது. அதன் பின்னர் அவர் கொண்டு வந்த டேக்ஸ் தொடர்பான பிரேரணையை மீள பெற்றுக் கொண்டிருந்த மீள பெற்றுக் கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இதுவரையில் நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்னும்போது அந்த நாடு மிக பாரிய ஒரு நெருக்கடியை சந்தித்திருக்கிறார். அதனை பலரும் தென்னிலங்கையில் இப்போது இலங்கை அரசாங்கத்துக்கு உதாரணமாக காட்டுகிறார்கள். ஐஎம்எஃப் வந்து அதனைத்தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றை கூறினார். ஐஎம்எஃப் எங்களுக்கு வந்து ஒரு புறப்பலத்தை சோல்வ் பண்றா என்றுதான் என்றுதான் நாங்கள் நினைத்தோம். ஆனால் புறப்பலத்தை கிரியேட் பண்றது அவர்களாகத்தான் இருக்கிறது என்ற என்ற ஒரு தொனியில் தான் அவர் அவர் பேசியிருந்தார். இப்ப இது எல்லாவற்றையும் கண்டறிந்துதான் அவர்கள் இப்போது தேர்தலை பிற்போடுவதற்கு முயற்சிக்கிறார்கள், அல்லது இந்த தனது தற்போதைய பதவி காலத்தை மேலும் நீடிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் போல் தெரிகின்றது. அப்ப இந்த நிலைமையில் தான் மாறி மாறி ஒவ்வொரு தரப்பும் அங்கு வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தென்னிலங்கை வந்து மேலும் மேலும் அரசியல் சீரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இப்ப தென்னிலங்கையின் இந்த அரசியல் பலவீனம் தான் இப்போது சஜித் வந்து வடக்கில் நன்கொடையாளர் மாநாட்டை நடத்துவேன் என்று அறைகூவல் விடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது.
தெற்கிலங்கையிலும் எவ்வாறு பிரித்தானியாவில் நடந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அவர்களுடைய இழுபறி இருந்ததோ அதே இழுபறி தான் தெற்கிலங்கையில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது, இந்த நாடு அவர்களுடைய சிங்கள ஆட்சியாளர்களுடைய கையில் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. அந்த நாடு இறமை இழந்து துண்டு துண்டாக பிரிக்கப்பட்டு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே விற்றும் விட்டார்கள். ஹம்பாந்தோட்டையை பொறுத்த மட்டும் தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு அது முடிஞ்சது. அதே போல் இப்பொழுது மாத்தள விமான நிலையத்தையும் கூட அவர்கள் கூறு போட்டு விற்கப் போகின்றார்களாம். யாருக்கு கொடுப்பதற்கு தயார் பண்ணுகிறார்கள்?
இப்ப மாத்தள விமான நிலையத்தை வந்து மாத்தள வந்து ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து இப்போது புனரமைப்பு செய்வதற்குரிய வேலைகள் அடுத்த அடுத்த இரு வாரங்களில் ஆரம்பமாக போகிறது என்று சொல்லி துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் நிமால் ஸ்ரீபாலடி சில்வா இந்த வாரம் தெரிவித்திருக்கின்றார். அவர் இன்னொன்றையும் கூறியிருக்கின்றார், காங்கேசன்துறை துறைமுகத்தை இந்தியா வந்து அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியில் அதனையும் மரசு அதனை புனரமைக்கப் போகிறார்கள் என்று சொல்லியும், ஆஹ் ஜெயசங்கர் வந்து வரும் வந்த போது அது தொடர்பாக பேசப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார்கள். அதாவது இப்ப என்னென்றால் இப்ப அம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனா கையகப்படுத்தி வைத்திருப்பது, அப்ப இந்தியாவுக்கு இவர்கள் எந்த ஒரு அதாவது சீனாவுக்கு எந்த ப்ரொஜெக்டை வழங்கினாலும் அது சக்சஸ்ஃபுல்லாகத்தான் இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு வழங்கப்படுற ப்ரொஜெக்டுகள் எதுவுமே அங்கு இயங்கு நிலைக்கு வந்தது கிடையாது. இந்த நிலையில் தான் இப்போது இந்தியா வந்து ரஷ்யாவின் ஊடாக இதனை செயற்படுத்த முன் முன் வந்து நிற்கின்றது, ரஷ்யாவின் ஊடாக. அதே சமயம் ஆஹ் இலங்கையின் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதை விற்பனை செய்வதற்கு நாற்பத்தி ஒன்பது வீதமான பங்குகளை விற்பனை செய்வதற்கு போட்டிருந்தார்கள். யாரும் வாங்க முன்வரவில்லை. ஆறு அப்ளிகேஷன் கிடைத்ததாகவும், ஆனால் அவர் அது அந்த அப்ளிகேஷன் வந்து தங்களுக்கு அதாவது தாங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளை அது பூர்த்தி செய்யவில்லை என்பதால் அதை இப்போது விற்பனை செய்யக்கூட முடியாத ஒரு நிலையில் இருப்பதாகவும், எனவே மீண்டும் அந்த விமானங்களை தாங்களே புனரமைப்பு செய்ய போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். என்னும் போது இலங்கை அதை மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியில், அதாவது ஒவ்வொரு விமான நிலையத்தை ஒவ்வொரு நாடுகளுக்கு கொடுப்பது, துறைமுகங்களை கொடுப்பது, துறைமுகங்களின் கொள்கலன் கையாளும் பகுதிகளை கொடுப்பது, இப்போது விமான நிறுவனத்தையே விற்பனை செய்கிற அளவுக்கு அந்த நிலைமை மெல்ல மெல்ல மோசமாகி கொண்டு வருகின்றது. அது முழுக்க தனியார் மயப்படுத்தப்பட வேண்டிய நிலை. இப்ப ஐஎம்எஃப் நிலைமை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்ததாக கல்வியும் கூட இலவச கல்வி தடுக்கப்படும் என்றுதான் கூறப்படுகின்றது. அங்கு இனிமேல் இலவச கல்வி இருக்காது என்ற நிலைமை தான் கூறப்படுகின்றது. இப்ப இதுவரை காலமும் அரசியல்வாதிகள் நட மேற்கொண்டு வந்த மானியங்கள், தங்கள் அரசியல் நன்மைக்காக கொண்டு வரப்பட்ட மானியங்கள், இலவசங்கள், இனவாத சிந்தனைகள் எல்லாம் இனிமே இனிவரும் காலத்தில் ஏற்புடையதாக இருக்க போவதில்லை. இருந்த போதும் சஜித் பிரேமதாஸ் ஒன்றை கூறியிருக்கின்றார், அமெரிக்க தூ அமெரிக்க அதிகாரியிடம் தான் கூறியிருக்கின்றார், தாங்கள் வந்த வந்த பிற்பாடு இந்த மக்களுக்கான உதவி திட்டங்கள், இலவச திட்டங்கள் தொடர்பாக தாங்கள் மீண்டும் மறுபீ பரிசீலனை செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். இது வந்து ரணில் விக்ர இவரின் இந்த கருத்துக்கள் வந்து ரணில் விக்ரமசிங்காவின் தேர்தல் வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் இப்போது அவர்களுக்கு ஒரு அச்சமாக இருக்கலாம்.
அதான் அவர்களிடம் கட்டுப்பாட்டில் ஒன்றுமில்லை. ஆக பதவிக்கு மட்டும்தான் இப்பொழுது போராடுகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற இந்த நேரத்தில் அரசர்களே, இப்ப நீங்கள் கூறினீர்கள் எவ்வாறு ஹம்பாந்தோட்டை மாத்தள விமான துறைமுகம் எவ்வாறு கூறு போட்டு விற்கப்பட போகின்றது, அப்படி பல தெற்கிலங்கையில் பல விடயங்கள் நடைபெற்று விட்டது. அதே போல் தமிழர் தாயகத்திலும் எத்தனையோ விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இதில் தமிழ் தரப்பினர் யாருமே பங்காளர்கள் இல்லை. தமிழர்கள் யாவருமே அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அந்தந்த பகுதிகளில் இருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே பார்வையாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் காங்கேசன்துறை தொழிற்சாலை என்ன காரணத்துக்காக காங்கேசன்துறை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று இதனுடைய பின்னணியில் என்ன இருக்கிறது?
ஓ இந்தியாவை பொறுத்தவரை இலங்கையின் வளங்களை தன்னகப்படுத்துவது, அதன் ஊடாக வந்து ஏனைய சீனா போன்ற நாடுகள் இந்த கடல் வளமாக இருக்கலாம், இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிற வளங்களாக இருக்கலாம், அவற்றை அவர்கள் வந்து தாங்கள் காலூன்றி இப்ப அவர்கள் அதனை கொள்ளையடித்துக் கொண்டு போக போவதில்லை. அங்கு ஒரு அபிவிருத்தியை மேற்கொண்டாலும் அதனை தன் அவ்வாறு மேற்கொள்ள விடாது தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இருக்கின்றது. இப்ப ஜெயசங்கர் வந்த போது ஒன்றை கூறியிருந்தார், இப்ப கப்பல் சேவையை தாங்கள் மீண்டும் ஆரம்பிக்க போவதாக. ஆனால் அந்த கப்பல் சேவையில் யாரும் பயன்படுத்துவதில்லை. இப்ப மக்களை பொறுத்தவரை அவர்கள் பெருமளவில் அந்த கப்பல் சேவையை பயன்படுத்துவதும் இல்லை, விமான சேவையை கூட பெருமளவில் பயன்படுத்துவதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அது இரண்டுமே எங்கள் மக்களுக்கான நன்மையை பயப்பதை விட எங்கள் மக்களின் பணத்தை அங்கு கொண்டு செல்வதான ஒரு திட்டமாகத்தான் இருக்கின்றது. இப்ப எனவேதான் அது தோல்வியில் முடிவடைந்தது. என்றாலும் அவர்கள் அதனை மீள ஒரு ஒரு தொடர்பை வைத்திருப்பதற்கான ஒரு முயற்சி, அதாவது தங்களின் ஆளுமைக்கு கீழ் இந்த வடக்கையும் கிழக்கையும். ஆனால் அவர்களுக்கு ஒன்று தெரியவில்லை, இந்த வடக்கு கிழக்கு அதிகாரங்களை வழங்க அவர்கள் முன்வரவில்லை, ஆனால் தங்களுக்குள் வைத்திருப்பதற்கு. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப கிழக்குக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், கிழக்குல இருக்கிற ஆஹ் பிள்ளையானுக்கு இப்ப அவர் இலங்கை அரசாங்கத்துடன் தான் இணைந்து தான் இயங்குகிறார். அவருக்கு இப்போது பதிமூன்று பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்போ மன்னிக்கவும், பதிமூன்று பில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கிறார்கள் இலங்கை அரசு. அது அது அந்த வீதி அபிவிருத்தி துறை என்று சொல்லி, விவசாயம் என்று சொல்லி. ஆனால் இப்ப என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அவர் அந்த பதிமூன்று பில்லியன் ரூபாய்களையும் வைத்து அங்குள்ள இளைஞர்கள் அவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்கி அவர்களை தங்கள் வசம் எடுப்பதன் ஊடாக அவருக்காக அவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு உரிய அனுசரணையாளராக மாற்ற முடியும். அது அது அந்த உதவிகளை செய்வது. அப்ப இது மட்டக்களப்பிலிருந்து நாங்கள் கதை நான் ஒருவரிடம் கதைக்கும் போது அவர் கூறியிருந்தார். அப்ப இப்ப எங்கட சிவில் அமைப்புகளை பொறுத்தவரையில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் அது முக்கியமான விடயமாக இருந்தாலும் அதனுடன் தான் நாங்கள் நின்று விடுகிறோம். இப்ப அபிவிருத்தி திட்டங்கள், அது மக்களுடன் இணைந்து அவர்களின் செயல் திட்டங்களில் பணியாற்றுவதை நாங்கள் இந்த சிவில் அமைப்புகள் அதில் தோல்வி கண்டிருக்கின்றன. அந்த தோல்வியை கொடுத்தவர்கள் யார் என்றால் புலம்பெயர் தேசத்து மக்கள். அவர்கள் தாங்கள் தாங்களே கொண்டு போய் அங்கு செய்து விட்டு வருகிறார்கள். நீங்கள் அந்த நீங்கள் அங்கு போய், நான் இதனை பல தடவை கதைத்து கதைத்திருக்கின்றேன். இப்ப நான் போய் அங்கு ஒரு அபிவிருத்தி திட்டத்தை எந்த பேரில் செய்வதால் நான் இங்க பிரித்தானியாவில் பாஸ்போர்ட்டை வைத்திருக்கிறேன், எனக்கு அதனால் எந்த விதமான அந்த அரசியலில் எந்த விதமான பங்கெடுப்பையும் நான் செய்ய போவதில்லை. அப்ப நான் அங்கிருக்கிற ஒரு சிவில் அமைப்புகளுக்களால் செய்தால்தான் அந்த சிவில் அமைப்புகளுக்கும் மக்களுக்கும் இடையிலான நெருக்கம் வரும். அப்பதான் அவர்களும் அந்த சிவில் அமைப்புகளின் ஒவ்வொரு செயல் திட்டங்களுக்கும் ஒத்துழைப்பார்கள். இது அவ்வாறு இல்லை. நிதி எல்லாவற்றையும் நீங்களாக சில்லஞ்சில்லமாக நீங்கள் செய்துவிட்டு சிவில் அமைப்பு தனியாக அரசியலை பேசிக் கொண்டிருப்பதால் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என்று சொல்லி அவர் கூறியிருந்தார். ஏனென்றால் இப்ப அரசாங்கம் எவ்வாறு செய்கிறது? உண்மையில் அது வந்து மாகாண சபைக்கோ அல்லது நகர சபைக்குள்ளால போறதை தனக்கு சார்பான ஒருவருக்கு அந்த நிதியை மாற்றி அவரின் ஊடாக கொடுக்க வைப்பதன் ஊடாக அந்த மக்களின் மனங்களை கவர்வது அல்லது அந்த மக்களை தனக்கு சார்பாக மாற்றுவது, இது அரச தலைவர் தேர்தலில் கூட அவருக்கு ஒரு வெற்றியாக அமையலாம் என்பது இந்த இங்க ஒரு முக்கியமானது ஒன்று.
இந்த முயற்சிகள் வந்து தமிழ் பொது வேட்பாளரை ஏதோ ஒரு விதத்தில் சமாளிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த முயற்சிகள் எடுக்கப்படுகிறதா?
உண்மைதான். தமிழ் வேட்பாளரை ஆஹ் தமிழ் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பது அங்கு பல மாற்றங்களை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. இலங்கையில், இலங்கை அரசியல், தென்னிலங்கை அரசியலிலும் சரி, இந்திய அரசியலிலும் சரி, இலங்கை தொடர்பான இந்தியாவின் அரசியலிலும் சரி, பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு வந்து வந்திருக்கின்றது. இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம், ஆஹ் சம்பந்தன் அவர்களின் மறைவையொட்டி நரேந்திர மோடி அவர்கள் துக்கத்தை தெரிவித்திருந்தார். இப்போது அண்ணாமலை அவர்கள் இங்கு வருவதாக, அதாவது இவரின் இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ள வருவதாக கூறியிருக்கிறார்கள். ஆஹ் ஜெயசங்கர் வந்து கூட்டாக தமிழ் மக்களை சந்தித்திருந்தார், தமிழ் பிரதிநிதிகளை சந்தித்திருந்தார். இதுவரையில் அவ்வாறு அவர் சந்திப்பதை தவித்து வந்திருந்தார், பிரித்து பிரித்து ஆளுவதாகத்தான் இருந்ததை வழியை இப்போது அவர் அதை அவர் அவர் சந்திக்க முற்பட்டிருந்தார். இதுவரை காலம் வந்து வரும்போது அவர்கள் ஒட்டுக்குழுக்களையும் இலங்கை அரசுடன் இணைந்து இயங்குபவர்களையும் சந்தித்து சென்ற வரலாறுகளும் உண்டு. இப்போது அதனை தவிர்த்து சென்றிருப்ப சென்றிருக்கின்றார். இப்ப ஆஹ் இவையெல்லாம் ஒரு சிறிய மாற்றம். இது இதைத்தான் அவர்கள் கூறுவது என்ன சிந்தனை பள்ளி. இப்ப நீங்கள் நான் பல தடவைகள் கூறுவது போல இலங்கை இந்தியா பிரதமருக்கு கூட வெளிவார கொள்கை கூட ஒரு சிந்தனை பள்ளி அவர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் வகுத்து கொடுக்கும் அந்த ஒவ்வொரு சில சிறிய நகர்வுகள் அரசியலில் பாரிய மாற்றங்களை ஏற்ப
இது என்ன செய்தியை தமிழ் தரப்பினருக்கு கூறுகிறது? இது ஒரு சிறிய விடயமே இவ்வாறு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற என்றால் தமிழ் பிரதிநிதிகள் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
உண்மையா தமிழ் பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் ஆஹ் அதாவது நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற அதிகாரங்களையும் உங்கள் உங்களின் முக்கியத்துவத்தையும் அந்த பிராந்தியத்தில் உங்களுக்குள்ள முக்கியத்துவத்தையும் உங்களுக்குள்ள வாக்கு பலத்தையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், அதனை பயன்படுத்துங்கள் என்பதைத்தான், அதனை வீணடிக்காதீர்கள். அதாவது நிபந்தனையற்ற ஆதரவுகள், நிபந்தனையற்ற ரீதியில் அல்லது இணைந்து இயங்குதல், இணங்கி போதல் என்ற போர்வையில் அதனை வீணடிக்காதீர்கள் என்ற செய்தியைத்தான் கூறுகின்றது. இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இடம்பெற்ற தேர்தலில் நாங்கள் மணிப்பூரை பார்த்திருந்தோம். அங்கு அந்த மக்கள் தனது வாக்கு பலத்தால் ஒரு பதிலடியை கொடுத்தார்கள். பிரித்தானியாவில் இடம்பெற்ற தேர்தலை நீங்க நாங்கள் பார்த்திருந்தோம். அதில் அந்த மக்கள் அந்த வாக்கு பலத்தால் எவ்வளவு ஒரு பதிலடியை கொடுத்திருந்தார்கள். அப்போது எங்கள் வாக்குகளை இந்த அதாவது இந்த சிங்கள தேசத்துக்கு, சிங்கள வா வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க கூடாது என்பதை நாங்கள் உணர வேண்டிய ஒரு தருணம். அந்த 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 ஒரு சின்ன ஒரு கருப்பொருளே சிங்கள அரசுக்கு மிக பாரிய ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது. இப்ப சம்பந்தன் அவர்கள் காலம் சென்று விட்டார். அவரை என்னென்று கூறுகிறார்கள் என்றால், எல்லா சிங்கள தலைவர்களிடமும் தோல்வியடைந்த ஒரு அரசியல்வாதியாகத்தான் பார்க்கின்றார். அதாவது கிட்டத்தட்ட எட்டு அரச தலைவர்களுடனும் பேசியவர், ஆனால் எட்டு அரசியல் த அரச தலைவர்களாலும் சிங்கள அரச தலைவர்களாலும் ஏமாற்றப்பட்டவர் என்று கூறுகிறார்கள். அதாவது இருந்திருந்தால் ஒன்பதாவது அரச அரச தலைவராலும் ஏமாற்றப்பட்டிருப்பார். இதுதான் அந்த ஒரு வரி சுருக்கமாக இருக்கின்றது. இவ்வாறு நாங்கள் ஏமாற்றப்படுகிறோம், எட்டு பேராலும் ஏமாற்றப்படுகிறோம் என்ற பிற்பாடும் நாங்கள் அதற்குள் தான் மீண்டும் மீண்டும் போகிறோம் என்று சொன்னால் அதனை மாற்றி அமைப்பதற்கு தான் நீங்கள் கூறியது போல இந்த இந்த சிந்தனைகள் தேவை. அதனை மாற்றுவதற்கான நடைமுறைகள். அது வந்து இது இது இந்த இந்த சம்பந்தர் அவர்களின் மரணமும் அதற்கு மக்கள் எவ்வளவு எது முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதும், இந்த பொது வேட்பாளர் எவ்வளவு தாக்கத்தை தென்னிலங்கையில் ஏற்படுத்தி என்பது ஏற்படுத்தியிருக்கிறது என்பதும் எமது அரசியல்வாதிகளுக்கு வருங்காலத்தில் ஒரு நல்லொரு பாடத்தை புகட்டி கொண்டிருக்கின்றது. அதனை கற்று அதன் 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 அடிப்படையில் அடுத்த நகர்வுகளை மேற்கொள்வார்களாக இருந்தால் உண்மையில் சிறப்பாகத்தான் இருக்கும்.
அதை கற்றுக்கொள்வார்களா என்ற எனக்கு எப்பொழுதுமே ஐமிச்சம் இருக்கின்றது என்றால் இவர்களிடம் அந்த அதற்கான திறமை நான் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் வேணுமென்று இப்படி கூறுவதிலே அதை அவதானிக்கின்றபடியால் தான் அந்த கேள்வியை எழுப்புகின்றேன் என்றால் மாற்றம் வர வேண்டும் என்று இவர்களிடம் அந்த திறமை இருக்கின்றதா என்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. சரி, நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டிருப்போன்றோம். காலம் சென்ற சம்பந்தன் அவர்களுடைய விடயங்கள் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அவருடைய பூத உடல் திருகோணமலையில் அடக்கம் செய்யப்படும் என்று கூறுகிறார்கள். சம்பந்தன் அவர்களை பொறுத்தமட்டில் இப்ப நீங்கள் கூறினீர்கள், தோற்கப்பட்ட ஒரு தமிழ் பிரதிநிதியாக பார்க்கின்ற இந்த நேரத்தில் இவருடைய வரலாறு எவ்வாறு பார்க்கப்படும்? இதுவரையில் ஏதாவது சாதித்திருக்கிறாரா அல்லது வெறுமனவே ஒரு இந்த லெட்டர் பேட் கட்சியினுடைய ஒரு தலைவராகத்தான் இருந்திருக்கிறாரா? எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
உண்மைதான், ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி, அரசியல் தலைவர், பல ஆண்டு காலம் அரசியலில் ஈடுபட்டவர். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு அரசு தலைவர்களுடனும் பேச்சில் ஈடுபட்ட ஒரே தலைவர் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அவர் அதற்குரிய தகுதியானவரா என்றதா என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. தனக்குரிய அத்தனை சந்தர்ப்பங்களையும் தவற விட்ட ஒருவராகத்தான் இருக்கின்றார். அந்த மன்னிக்கிற பக்குவம் இருக்கின்றது. மன்னிக்கிற பக்குவம், மன்னிப்பு கேட்கிறவன் உண்டு, மன்னிக்கிறவன் உண்டு. அந்த மன்னிப்பை கூட விடுதலை புலிகள் வழங்கி இவர்கள் இவரை ஒரு தலைவராக்கி இருந்தார்கள், ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த கொடுக்கப்பட்ட அந்த அரிய சந்தர்ப்பத்தை கூட தனது திறமையை ப வெளிப்படுத்தாது முடங்கி போய் அதையும் சீரழித்த ஒரு தலைவராகத்தான் இவரை பார்க்கலாம். ஒரு சாதாரண ஆஹ் சிந்தனை, சாதாரண மக்களால் சிந்திக்கக்கூடிய எதிர்வினையை கூட சிந்திக்காது மீண்டும் மீண்டும் சிங்கள அரசிடம் போய் தோ தோல்வியை கண்டு தமிழர்களுக்கும் ஒரு அவமானமாக தோல்வியை தந்த தலைவராகத்தான் ஆஹ் இவரை நாங்கள் பார்க்க முடியும். இவரின் மரணம் வந்து எதிர்வரும் காலத்தில் இந்த ஆஹ் அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு எதனை எவ்வாறு நாங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணமாக இவரின் மரணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். யாரையும் நாங்கள் ஆஹ் மரணத்தின் பின்பு அவர்களை நிந்திப்பதால் எந்த பிரயோசனம் இல்லை. ஆனால் அது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நாங்கள் விட்ட தவறுகளை மீண்டும் தவறுகளை விடாதிருப்பதற்கு அவர்கள் சில சில சமயங்களில் எங்களுக்கு ஒரு பிழையான வர வரலாறாக அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை உருவாக்கி மிக பாரிய அளவிலான ஒரு ஒற்றுமையை கொண்டு ஏற்படுத்துவதற்காக எவ்வளவோ மன்னிப்புகளை வழங்கி, எவ்வளவோ விட்டுக் கொடுப்புகளை வழங்கி விடுதலை புலிகள் ஏற்படுத்தி கொடுத்த சந்தர்ப்பத்தை கூட வீணடித்தவர்களாகத்தான் இவர்களை பார்க்கலாம்.
உண்மைதான். நாங்கள் நாகரிகமாக இருப்போம், ஆனால் போலியாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் தான் இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் வெளிவரலாம் என்பதை நான் அடிக்கடி கூறிக்கொண்டு வருவேன். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும், துறைசார் நிபுணர்கள் தலையிட வேண்டும். திட்டங்கள் இருக்கும் பொழுதுதான் இவர்களுடைய நிலைமைகளை நாங்கள் அளவிட்டு பார்க்கலாம். இல்லை என்றால் அளவிட்டு பார்ப்பதற்கு எந்த ஒரு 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 ஃப்ரேம் ஒர்க்கும் இல்லை. எவ்வாறு இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். வெறுமனவே தலைப்புச் செய்திகளாகவும் உசுப்பேத்தும் அரசியலையும் எதிர்ப்பு அரசியலையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் மாற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இந்த விடயங்களை அடிக்கடி இங்கே கூறிக்கொண்டு வருகின்றோம். இவர்கள் மீது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அல்லது அமைப்புகளாக இருக்கட்டும், உங்கள் மீது எங்களுக்கு காழ்ப்புணர்வில்லை. மாறுங்கள், மாற்றத்தை ஏற்படுத்துங்கள், தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவை பெற்றுக் கொடுங்கள் என்ற அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இதை கூறுகிறோம். அன்பான உறவுகளே, இத்தோடு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை இன்று கொண்டு வருகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் பங்கெடுத்த போரியல் ஆய்வாளர் அரசு அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.